வணக்கம் உறவுகளே! நீங்க எல்லாம் அடிக்கடி லூட்ஸுக்கு போவீங்க. லூட்ஸ்லயே வந்து சுத்தி பார்க்கறதுக்கு நிறைய இடங்கள் இருக்கு. அந்த வகையில வந்து நாங்க இந்த முறை போய் சுத்தி பார்த்த ஒரு இடத்த தான் உங்களுக்கு சொல்லப் போறேன். லூட்ஸ் மாதால இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, இங்க மற்ற பக்கத்துல ஒரு பெரிய மலைத்தொடர் ஒன்று தெரியும். அந்த மலையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, அந்த ஃபினிகுலர்ன்னு சொல்லி ஒரு குட்டி ரெயின் மாரி மலை உச்சிக்கு ஏறுற இடம் ஒன்று இருக்குது. நிறைய தமிழாக்கள் லூட்ஸ் மாதாக்கு போனா போறவங்க இந்த இடத்துக்கு. ஸோ நம்மளும் நம்மோட ஃப்ரெண்ட்ஸோட போவோம்னு சொல்லி இந்த இடத்துக்கு இன்றைக்கு நாங்க வந்திருக்கோம். இந்த இடத்தின் பெயர் பார்த்தீங்கன்னு சொன்னா, Le Funiculaire du Pic du Jerன்னு சொல்லி அந்த இடத்தின் பெயர் வந்து. இதில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு மலை உச்சிக்கு வந்து இங்கேருந்து ஒரு குட்டி ரெயின் மாரி ஒன்றுல வந்து மலை உச்சிக்கு ஏறும். அங்கே ஏறும்போது பார்க்கவே வேற லெவலான வியூவா இருக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, பெரிய ஆட்களுக்கு 13 ரூபா 50 சென்ட் டிக்கெட் எடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம சின்ன ஆட்கள், இயலாத ஆட்களுக்குன்ட்டு ஒவ்வொரு விலைக்கு டிக்கெட் இருக்கு. அடுத்து ஃபேமிலியா போனீங்கன்னா அதுக்கு டிக்கெட் இருக்கு. இல்ல குரூப்பா நிறைய பேர் போனீங்கன்னு சொன்னா, அதுக்கு ஒரு விலைக்கு டிக்கெட் இருக்குது. நம்ம வந்து 13 ரூபா 50 படி ஒரு 10 பேர்கிட்ட நம்மோட ஃப்ரெண்டாக்கள் போயிருந்தோம். இது போகும்போது பார்த்தீங்கன்னு சொன்னா, வியூவ எட்டி பார்க்கும்போது உண்மைக்கும் வேற லெவல்ல இருக்கும். இந்த குட்டி ரெயின்ல நீங்க மலை உச்சிக்கு போனீங்கன்னு சொன்னா, நீங்க ஒரு 360 டிகிரியில வந்து ஒரு சூப்பரான ஒரு பனோரமிக் வியூவ வந்து பார்க்கக்கூடிய மாரி இருக்கும். மேல இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த லூட்ஸ் இந்த முழு இடமும், இந்த பிரேனே மலைத்தொடர்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்து ரசிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான இடம் தான். இங்க கீழ இருந்து மேல போறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த குட்டி ரெயின்ல ஒரு 10 நிமிஷம் தான் எடுக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா, 2 ரெயின் மாரி இருக்கும். குட்டி ரெயின். இத வந்து பிரெஞ்சுல ஃபினிகுலர்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து 2 இருக்கும். ஆனா பார்த்தீங்கன்னா, ஒரு ரெக் தானே இருக்கு. எப்படி 2 வரும் போகும்ன்னு நீங்க நினைப்பீங்க. இடையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, ரெக் மாறுறதுக்கு இடம் இருக்கு. அதுவும் நான் உங்களுக்கு வீடியோல காட்டியிருப்பேன். அதுல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒன்று போக இன்னொன்று வந்து அங்கிருந்து வந்து மாறி விட்டு குடுத்து போகும். அப்படி எல்லாமே இதுல இருக்கு. மற்றும் மலைக்கு மேல போகும்போது பார்த்தீங்கன்னு சொன்னா, இடையில 2 குகை மாரி வரும். இப்போ ஒன்று வருது பாருங்க. மற்றது இன்னொன்று இருக்குது. மற்றது இது இந்த குட்டி ரயில் அந்த நான் சொன்ன இந்த ஃபினிகுலர் இதில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, 80 பேர் வரைக்கும் ஒரு ரெயின் இதில போகக்கூடிய மாரி இருக்கும். 40 பேர் இருக்கக்கூடிய வசதிகள் இருக்கு. 40 பேர் நின்று போகக்கூடிய மாரி இருக்கும். நிக்கிறார்கள் மேல நின்று புடிக்கிறதுக்குரிய வசதிகள் எல்லாம் இருக்குது. இந்த வியூ தான் நான் உங்களுக்கு இன்னும் வியூ காட்ட வழி கிடையாது. இப்போ போறத தான் காட்டிக் கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு மேல போயிட்டு வியூவ காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நீங்க இவ்வளோ நாளும் லூட்ஸ் வந்துட்டு இப்படி ஒரு இடத்த பார்க்கலையேன்னு நினைப்பீங்க. ஆனா நிறைய நம்ம ஆட்கள் இங்க போறவே இல்ல. நாங்க மேல நிறைய ஆட்கள பார்க்கக்கூடிய மாரி இருந்தது. அடுத்து மேல போய் பார்த்தீங்கன்னு சொன்னா, அழகான ஒரு உணவகமும் இருக்கு. ஒரு ரெஸ்டாரண்ட் உண்டு. வடிவா மேல இருந்து வியூவ பார்த்து கொண்டே சாப்பிடலாம். ஐஸ்கிரீம் அந்த ஐட்டங்கள் இருக்கு. மற்ற அதை விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் மேல நடந்தே போயிட்டு மேல இன்னும் அழகான வியூவ பார்க்கறதுக்கும் வசதிகள் இருக்கு. நான் உங்களுக்கு எல்லாம் மேல போயிட்டு வடிவா காட்டுறேன். கண்டிப்பா நீங்க லூட்ஸ் போனீங்கன்னு சொன்னா மறக்காம இந்த இடத்துக்கு ஒருக்கா போய் பாருங்க. மற்றது நான் உங்களுக்கு முதல் சொன்ன மாரியே டிக்கெட் எல்லாம் வந்து நேர்லயே போயிட்டு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாரி இருக்கும். நாங்கெல்லாம் வந்து நேர்ல தான் போய் எடுத்துக்கொண்டோம் நாங்க.
ஒரு ஆளுக்கு 13 ரூபா 50 படி எங்களுக்கு வந்திருந்தது. எல்லாம் பெரிய ஆட்கள்ன்றபடியா. நீங்கள் இதே ஃபேமிலியாக சின்ன ஆட்கள்லாம் போனீங்கன்னு சொன்னால் 6 வயசுக்கு ஏற்பட்ட சின்ன ஆட்களுக்கு வந்து ஃப்ரீ. நீங்கள் பெரிய ஆட்களுக்கு மட்டும் டிக்கெட் எடுத்தால் ஓகே. மற்ற 6 வயசுலேருந்து 17 வயசு ஆட்களுக்கு மட்டும் 10 ரூபா 50 எடுக்கிறாங்க. மற்றது வந்து டிக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போகிறதுக்கு மட்டும் எடுத்துக்கொள்ளலாம், இல்லை வாரதுக்கு மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேருந்து மேலே போயிட்டு இந்த உள்ளுக்குள்ளால இறங்குறதுகளுக்கு எல்லாம் இடங்கள் இருக்குது. இதெல்லாம் ஃபுல்லாக மலைகள். இந்த மலைகளை சுற்றி சுற்றி கீழே இறங்குறதுக்கு டைம் எடுக்கும், நிறைய டைம். அப்படி இறங்குற நீங்கள் வர ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் போகும்போது மட்டும் டிக்கெட் எடுத்தீங்கன்னு சொன்னால் வரும்போது இறங்கி வரக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு சொன்னது அந்த 2 ரெயின் வந்து இந்த 2 ரயில் பெட்டி வந்து எப்படி ஒரு இடத்துல சந்திக்குன்னு சொல்லி பாருங்க. இப்போ அங்கேருந்து மேலே இருந்து ஒன்று இறங்கி கொண்டிருக்கு மலை உச்சியிலேருந்து. இப்போ நாங்கள் கீழே வந்த இடத்த நோக்கி ஒன்று போய் கொண்டிருக்கு பாருங்க எப்படின்ட்டு. இப்போ வந்து இங்கேருந்து நாங்கள் மலை உச்சிக்கு போய் கொண்டிருக்கோம். இப்போ நாங்கள் இதில் வர்ற மாதிரி ஒரு ரயில் ஒரு குட்டி இதில் தான் அந்த ஃபினிக்குலரில் தான் போய் கொண்டிருக்கோம். நான் உங்களுக்கு மேலே போயிட்டு வியூ காட்டுறேன்னு சொன்னேன். இப்போ மேலே போய் கொண்டிருக்கு. போய் கொண்டிருக்கும் போதே சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பயமாக இருக்கும். அப்படியான வியூக்கள் தான் இருக்கும். பாருங்க எப்படின்ட்டு. இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிறதும் இதே மாதிரி ஒரு குட்டி ரயில் என்று சொல்லலாம். ஆனால் ஃப்ரெஞ்சில் ஃபினிக்குலர்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் தான் நாங்கள் போய் கொண்டிருக்கோம். பாருங்க எப்படி மாறுதுன்னு சொல்லி. இதுக்கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாறி திருப்பி ஒரு ரேக்கில் போக போகுது. இது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். இதெல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கேபிள் இதில் தான் இயங்குது. மேலே போனீங்கன்னு சொன்னால் அந்த கேபிள் சுற்றுற பெரிய இது இருக்கும். மேலே இருந்து தான் இயங்கி கொண்டிருக்கும். நம்ம இது மேலே போக போக கேபிள் சுற்றி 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 இழுக்கும். ஸோ இழுத்து அப்படி தான் போய் கொண்டிருக்குது. லூர்ட்ஸ் மாதா கோயில் அடியிலிருந்து காரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் 10 நிமிஷத்துக்குள்ளேயே இந்த இடத்துக்கு போகலாம். ஆனால் லூர்ட்ஸ் மாதா கோயிலிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கேயோ தூரம் இருக்கிற மாதிரி இருக்கும் மலை. ஆனால் காரில் போனீங்கன்னு சொன்னால் அந்த மலைக்கு கீழே போகிறதுக்கு வந்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே போகக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 7 நாளுமே வந்து திறந்திருக்கும். ஆனால் டைமுகள் வந்து வேறுபடும். இப்போ குறிப்பாக சொல்லப்போனால் வசந்த காலம், கோடை காலம், இலையுதிர் காலம் இந்த காலங்களில் வந்து நார்மலாக காலம் 10 மணிலேருந்து பின்னர் 5 மணி மட்டும் நார்மலாக திறந்திருக்கும். மற்றபடி இவங்களோட டைமுகள் மாறுபடும். மற்றது நார்மலாக குளிர்காலத்தில் வந்து இவங்களோட இது பூட்டு. நீங்கள் வந்து இந்த போக முன்னுக்கு அவங்களோட வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன டைமில் திறந்திருக்கும் அதுகெல்லாம் டீட்டெயில் போட்டிருப்பாங்க. நீங்கள் போகும்போது டைமுகளை பார்த்துட்டு போகிறது நல்லம். மறுதி இந்த Funiculaire வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரயில் பெட்டி வந்து ஒவ்வொரு 20 நிமிஷத்துக்கும் மேலே இருந்து கீழேயும் கீழே இருந்து மேலேயும் ஏறி இறங்கி கொண்டிருக்கும். ஆட்கள் இருக்கோ இப்போ 80 பேர் இருந்தால் தான் போகும் அப்படின்றெல்லாம் இல்லை. ஒவ்வொரு 20 நிமிஷத்துக்கு ஒரு காலும் நீங்கள் மேலே போகலாம் வரலாம். அடுத்து வாகனத்தில் போகிற ஆட்களுக்கு வந்து பார்க்கிங் வசதி எல்லாம் இருக்குது. கீழே அந்த ஏறுற இடத்துக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பெரிய பார்க்கிங் எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் கவலையே பட தேவையில்லை, வாகனத்தை கொண்டு போய் அங்கேயே பார்க்கிங் விடலாம். மருது வந்து கோயில் அடியிலிருந்து பிச்சித்ஹான்னு சொல்லி ஒரு குட்டி ட்ரெயின் மாதிரி இந்த சுற்றுலா தலங்கள் இந்த இடங்களை வந்து சுற்றி காட்டுறதுக்கு வந்து ஒரு குட்டி ட்ரெயின் மாதிரி ஒன்று போகும். நான் உங்களுக்கு வீடியோ ஒன்று கடைசியில் காட்டுறேன். அந்த ட்ரெயின் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துக்கு கீழ் பகுதிக்கு வந்து வரும். நீங்கள் அதில் வந்து கூட இப்போ நீங்கள் லூர்ட்ஸ் மாதாவிலேருந்து அந்த ட்ரெயின் எடுத்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து கூட இந்த மலை உச்சிக்கு வர்றதுக்கு வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும் வாகனம் இல்லாத ஆட்களுக்கு வந்து. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மேலே வந்துட்டோம். 10 நிமிஷத்தில் மேலே சரியாக வந்துட்டு மேலே வரைய ஒரே பனிமூட்டமாகவும் குளிராகவும் இருந்துச்சு. ஏதோ ஊட்டி கொடைக்கானல் அங்காள பக்கம் போன மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்கும் மேலே போனீங்கன்னு சொன்னால். இப்போ நாங்கள் மேலே உங்களுக்கு போயிட்டு உங்களுக்கு வியூ எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இது வந்து அந்த Funiculaire இந்த ஜன்னலால் காட்டும்போது பெருசாக உங்களுக்கு தெரியலை. உங்களுக்கு நான் மேலே போயிட்டு வடிவாக காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த தொங்கல்ல இருந்து தான் அந்த நான் உங்களுக்கு சொன்ன அந்த காபலால் வந்து இழுத்து சுற்றி சுற்றி தான் இந்த தொங்கலுக்கு வந்திருக்கு. பாருங்கள், ஆக்களை எல்லாம் இறங்கி வர்றாங்க. பாருங்க இப்படி இருக்கு வியூன்னு சொல்லி. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மேகங்கள் எல்லாம் மலை இந்த மேலே அப்படி அந்த கிட்ட நிற்கிற மாதிரி இருக்குது. சரியான உயரத்தில் தான் நின்று கொண்டிருக்கிறோம். ஒரு சூப்பரான வியூ வேணும், இப்படியான ஒரு அழகான இடத்துக்கு போக ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வரலாம். இந்த மலை உச்சியிலேருந்தே இந்த லூட்ஸுன்ற அழகை ஃபுல்லாக பார்த்து ரசிக்கலாம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மலை உச்சியிலேருந்து எங்களோட லூட்ஸ் மாதா கோயிலை கூட பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மறுது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெலஸ்கோப் மாதிரி இல்லை அந்த ₹1 ₹2 காசு போட்டிங்கன்னு சொன்னால் இன்னும் வடிவாக சூம் பண்ணி கிட்ட பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நான் உங்களுக்கு வந்து இந்த லூட்ஸ் மாதா வந்து சூம் பண்ணி காட்டுறேன். எங்கள்கிட்ட ஃப்ரெண்ட் ஆக்கள்லாம் நிற்கிறாங்களே, எல்லாம் போட்டோ வீடியோக்கள் எல்லாம் எடுத்து கொண்டு இருக்கிறாங்க. ஸோ நான் உங்களுக்கு வந்து இந்த லூட்ஸ் மாதா இதை சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த உச்சியிலேருந்து இந்த உங்களை நான் சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த வெள்ளையாக தெரியுது பாருங்க, இதான் எங்களோட லூட்ஸ் மாதா கோயில். இங்கே இருந்து தான் இப்போ இந்த உச்சிக்கு வந்திருக்கிறோம். மறுத்து இதை விட நான் இன்னும் மேலேயும் ஏறி போய் பார்க்கலாம். அங்கே இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லூட்ஸில் இருக்க ஏர்போர்ட்டை கூட தெரியும், அங்கே இருக்க ஃப்ளைட்டுகள் கூட தெரியும். இப்போ நாங்கள் அது பார்க்குறதுக்கு தான் இன்னும் கொஞ்சம் மேலே போகிறோம். இதுக்கு மேலேக்கு வந்து ஃபுல்லாக நீங்கள் நடந்து தான் மேலே போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வந்து ஏலாத ஆக்கள் அப்படியான ஆக்கள்னா கொஞ்சம் கஷ்டம் மேலே போகிறதுக்கு. பருந்து கூட பாருங்க எவ்வளோ பக்கத்தில் பறக்குதுன்னு சொல்லி அதை தான் சூம் பண்ணி காட்டுறோம். இப்போ நாங்கள் மேலே வந்துட்டோம். மேலே வர இன்னும் கொஞ்சம் உயரத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்சம் சின்ன சின்ன தெரியும் மேலே போக. இதில் பாருங்க ஃபுல்லாக பிரணி மலைத்தொடர்கள் அதுகளெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. கீழே இருக்கிற வீடெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் தீப்பெட்டி மாதிரி குட்டி குட்டியாக தான் தெரியும். ஸோ நான் சொன்ன அந்த லூட்ஸ் ஏர்போர்ட்டெல்லாம் பார்க்குறேன்னு சொன்னால் இந்த அடுத்த கட்டம் இந்த மேலே ஏறினீங்கன்னு சொன்னால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்கள் எவ்வளோ டூரிஸ்ட்டுன்னுட்டு பார்க்குறாங்கன்ட்டு. இப்போ நான் உங்களுக்கு சூம் பண்ணி காட்டுறது தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் லூட்ஸ் வந்து ஏர்போர்ட். இங்கே தான் வந்து பரிசுகள்ல இருந்து எல்லாம் வந்து இறங்குற இடம் வந்து பாருங்கள் எத்தனை ஃப்ளைட்டுகள் லைனுக்கு நிற்கிதுன்னு சொல்லி. இப்படி ஒரு சூப்பரான ஒரு வியூ உங்களுக்கு பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் மறக்காமல் இந்த ரெண்டாவது இதுவும் ஏறி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அழகான வியூ வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ மேலே இருந்து போட்டோ கிட்டெல்லாம் எடுத்துட்டு இடமெல்லாம் வடிவா சுற்றி பார்த்துட்டு இப்போ கீழே இறங்கி கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு நான் சொன்ன இந்த மலை உச்சிக்கு வந்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது.
எல்லாம் சொல்லி இப்போ நாங்கள் அந்த ரெஸ்டாரண்ட்டில் தான் போயிட்டு ஏதாவது சாப்பிட்டு குடிச்சிட்டு போவோம்னு இறங்கி கொண்டிருக்கிறோம். இதான் பார்த்தீங்கன்னு சொன்ன அந்த ரெஸ்டாரண்ட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி மலை உச்சியில் இதுலேருந்து ஒரு காஃபி குடித்தா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? உண்மைக்கும் வேறு லெவலில் இருக்கும். சைட்டு வியூவோடு சேர்த்து போட்டு வச்சுருக்காங்க மேசுற கதிரையெல்லாம். இந்த ரெஸ்டாரண்ட்ல இருந்து சாப்பிட்டு வாங்கினீங்கன்னு சொன்னால் இப்படி அழகாக இருந்து இப்போ நான் உங்களுக்கு காட்டுற மாதிரி வடிவாக இந்த இயற்கையை ரசித்து கொண்டு இருந்து சாப்பிடலாம், குடிக்கலாம். இதான் நாங்கள் அந்த போகிற திருப்பி இறங்குற பாதை வந்து மற்ற பக்கம். மேலே இருக்கிற ரெஸ்டாரண்ட்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருசாக சாப்பாடுகள், காஃபி ஐட்டம், அடுத்து வந்து இந்த ஐஸ்கிரீம் அதுகெல்லாம் பெருசாண்டு விலைகள் இல்லை. நான் நினச்சேன் ஏதோ மலை உச்சியில் நிற்கிறேன் தானே, மேலே ஒரே ஒரு ரெஸ்டாரண்ட் தான் இருக்குது, சரியான விலையாக இருக்கும்னு எல்லாம் நினச்சோம். பெருசாக விலை இல்லை. கப்பச்சினோ மற்ற இந்த என்ன சொக்குலா ஷோ அதெல்லாம் நாங்கள் வாங்கி குடித்தோம். வெறும் 3 யூரோ தான். மற்றது வந்து இது விற்றாங்க ஐஸ்கிரீமுகள், அந்த ஐட்டம் எல்லாம் 3 யூரோக்கு தான் விற்றாங்க. கீழே விட கொஞ்சம் தான் விலை கூட, ஆகலும் விலை கூட எல்லாம் இல்லை. ஸோ நீங்கள் மேலே வந்து வடிவாக சாப்பிடலாம், சாப்பாடுகளும் இருக்குது, ஐஸ்கிரீம்கள் எல்லாம் இருக்குது. ஸோ நம்ம எல்லாம் இப்போ பார்த்துட்டு இப்போ கீழே போய் கொண்டிருக்கோம். இப்போ நாங்கள் முன் பக்கத்தில் நின்று உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கேன். முதல் போகும்போது மேல் பக்கத்தில் முன் பக்கம் நின்று எடுத்து கொண்டு வந்த வீடியோ, இப்போ அதே மாதிரி கீழ் பக்கம். இதே இடம் மாதிரி லூட்ஸில் வந்து சுற்றி பார்க்குறதுக்கு வந்து பல சுற்றுலாத்தல இடங்கள் வந்து இருக்குது. ஸோ நாங்களுக்கு ஒவ்வொரு முறையும் ஒவ்வொன்றா காட்டுவோம்னு சொல்லி இந்த முறை வந்து இந்த இடத்த காட்டியிருக்கேன். இன்னும் நிறைய இடங்கள் இருக்குது, நீங்கள்லாம் நிறைய இடத்துக்கு போயிருப்பீங்க. அப்படி இன்னும் இதை விட நல்ல இடங்கள் உங்களுக்கும் தெரிஞ்ச இடங்கள் எதுவும் இருந்தால் வீடியோவில் வந்து காமெண்ட்ஸில் வந்து போடுங்க. அடுத்து வந்து இந்த இடத்துக்கும் நீங்கள் ஏற்கனவே போயிருந்தீங்கன்னு சொன்னால் எப்படி இருந்துச்சு உங்களோட அனுபவம், உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்டில் போடுங்க, நம்மளும் பார்த்து தெரிஞ்சுக்கொள்கிறோம். ஓகே கைஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு நான் பிடிச்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட் ஆக்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து லூட்ஸுக்கு வர்ற ஆக்களுக்கு ஷேர் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வந்தால் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போவாங்க. அடுத்து நாங்கள் ஃப்ரான்ஸில் சுற்றி பார்க்க வேண்டிய பல இடங்கள், மற்ற ஃப்ரான்ஸ் பற்றின தகவல்கள் எல்லாம் எங்களோட யூடியூப் சேனல், டிக்டாக், ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் வந்து நாங்கள் போடுறோம். நாங்கள் நீங்கள் பார்க்காட்டி வந்து பாருங்கள். எல்லாமே Tharsikan Official அடிச்சிங்கன்னு சொன்னால் வரும். டிக்டாக்காக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், யூடியூப் எல்லாத்துலேயுமே வந்து நாங்கள் போடுறோம் நாங்கள். ஸோ நீங்கள் எங்களோட சப்ஸ்கிரைபராக இல்லாட்டி வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்கன்னு சொன்னால் எங்களோட வீடியோஸ்களை வந்து ஒவ்வொன்றையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த சேனலுக்கு புதுசுன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொண்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அமர்த்தி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் வந்து நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே கைஸ், இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் உங்கள் தர்சிகன். நன்றி, வணக்கம்.